இனி புதுசாக வந்து வண்டி வாங்கினாலோ இல்லை ஃபோன் வாங்கினாங்களோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சோஷியல் மீடியாலோ இல்லை ஸ்டோரியில் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவீங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிற, போஸ்ட் போடுற அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வேலைத்தனம் பண்ணீங்கன்னா ஃபியூ மினிட்ஸில் வந்து உங்களை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க.
புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
ஸோ கம்பி எண்ண வேண்டியதான் இதுக்கப்புறம். ஸோ எதுக்காக ஏன் அப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நியூ அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
லாஸ்ட்டாக நடந்த பட்ஜெட் மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணதாங்க, your digital footprints will soon be under taxman scanners. So இனி நீங்கள் இன்ஸ்டா, வாட்ஸ்அப் எக்ஸெட்ரா இந்த மாதிரி எந்த மீடியாலையும் நீங்கள் போஸ்ட் பண்ணாலும் ஆஸ் டிஜிட்டல் டேட்டா ப்ரூஃபாக எடுத்துப்பாங்க. ஸோ தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டு செவன் இயர்ஸாக நீங்கள் குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த ஃபோன் வாங்கி, கார் வாங்கி, பைக் வாங்கியிருப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் போட்ட போஸ்ட்டை வச்சு டேக்ஸே பே பண்ணலைன்னா அப்புறம் எப்படிங்க? ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஒர்த்து கார் பையிங்னா வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்கள்ல. ஸோ ரைஸ் பண்ணி கவர்மெண்ட்லேருந்து நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் உங்கள் salary proof, income tax pay பண்ண எல்லாமே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இன்கேஸ் கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஐடியில் வாங்கியிருந்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் ட்ராக் பண்ணி வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை ட்ராக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூகுள் மேப் மூலியமாக நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக விசிட் பண்ணுற எல்லாமே வந்து வாட்ச் பண்ணி ரைடு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க, சான்சஸ் இருக்குது.
வந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து டேக்ஸை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ டேக்ஸை வந்து நீங்கள் வந்து பே பண்ணி வச்சுக்கணும். இயர்லி ஒன்ஸ் வந்து ஃபைல் பண்ணி வச்சுக்கணும். ஸோ மறக்காம இதை எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனலை வந்து டே பை டே ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Keep support our channel and stay tuned with us. நாளைக்கு வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட வர அது வரைக்கும் meet you soon. Bye bye.